ஈரோடு மாவட்டத்தில் வீட்டிற்குள் புகுந்த முகமூடி கொள்ளையர்கள் பணத்திருட்டில் ஈடுபட்டதாக புகார் அளிக்கப்பட்ட சம்பவத்தில் சொந்த வீட்டிலேயே பெண் திருட்டில் ஈடுபட்டது அம்பலமாகியுள்ளது. தன்னை தானே கட்டி போட்டு கொண்டு திருட்டு நாடகம் அரங்கேற்றிய பெண் அல்வா போல வழக்கில் வழுக்கி விழுந்தது எப்படி?
பணத்திருட்டு தொடர்பான புகாரில் கொள்ளையர்கள் கைவரிசை காட்டியதற்கான எந்த தடயங்களும் சிக்கவில்லை. புகார் அளித்தவரின் மகளை பிடித்து விசாரிக்க படுபயங்கர நாடகம் வெட்ட வெளிச்சமானது. சொந்த வீட்டில் பணத்திருட்டில் ஈடுபட்ட பெண் வழக்கை திசை திருப்ப முயன்றதன் பின்னணி என்ன? ஈரோடு மாவட்டம் சென்னிமலை அர்த்தநாரிபாளையத்தை சேர்ந்தவர் தறிப்பட்டறை உரிமையாளர் விஸ்வநாதன். கடந்த எட்டாம் தேதியன்று விஸ்வநாதனின் மகள் ரம்யா மட்டும் வீட்டில் இருந்தார். அப்போது முகமுடி கொள்ளையர்கள் மூன்று பேர் வீடு புகுந்து ரம்யாவை கட்டி போட்டுவிட்டு மூன்று லட்சம் ரூபாயை கொள்ளையடித்து சென்றதாக போலீசில் புகார் அளித்துள்ளார். புகாரின் பேரில் சென்னிமலை போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிரமாக விசாரணை நடத்தி வந்தனர். சம்பவம் நடைபெற்ற இடத்தின் அருகில் உள்ள சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகளை ஆய்வு செய்தனர். முகமுடி கொள்ளையர்களால் பாதிக்கப்பட்டதாக கூறப்பட்ட விஸ்வநாதனின் மகள் ரம்யாவின் செல்போன் கால் ஹிஸ்டரியையும் ஆய்வு செய்தனர். விசாரணையில் எந்த ஒரு கட்டத்திலும் கொள்ளையர்கள் வீடு புகுந்து திருடியதற்கான எந்த தடயமும் சிக்கவில்லை. இதனால் விஸ்வநாதனின் மகள் ரம்யா மீது போலீசாரின் சந்தேக பார்வை விழுந்தது. முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்த ரம்யாவை காவல் நிலையம் வரவழைத்து தீவிரமாக விசாரித்தனர். அதில் தான் செய்த பலே கேடி வேலையை ரம்யா ஒப்புக்கொண்டார். முகமுடி கொள்ளையர்கள் யாரும் வீட்டிற்கு வரவில்லை என்று கூறி ரம்யா தன்னைத்தானே கை கால்களை கட்டிக்கொண்டு நாடகம் ஆடியதாக கூறியுள்ளார். திருடு போன மூன்று லட்சத்தை தான் தான் எடுத்ததாக கூறியவர் கடனை அடைப்பதற்காக சொந்த வீட்டில் திருடியதாக கூறி ஷாக் கொடுத்துள்ளார். இதனையடுத்து வழக்கு பதிவு செய்த போலீசார் ரம்யாவை கைது செய்தனர். கடனை அடைக்க சொந்த வீட்டில் பணத்திருட்டில் ஈடுபட்ட பெண் பலே நாடகம் போட்ட சம்பவம் ஈரோடு மாவட்டத்தில் சலசலப்பை ஏற்படுத்தியது.